Open Office install பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது Google Chromeல போயிட்டு google.com அப்படின்னு கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பாக்ஸ்ல Apache Open Office download அப்படின்னு நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதை Download பண்றதுக்கு லிங்க் வரும். நீங்க வந்த லிங்க்ல ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணலாம். Apache Open Office official download சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த டைரக்ட் வெப்சைட் வரும். ஸோ இது வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான், யாருனாலும் Download பண்ணிக்கலாம், பைசாலாம் கட்ட தேவையில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து உங்களோட விண்டோஸ் எது நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ லினக்ஸா வேறு ஏதாவது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்கா அப்படின்ட்டு. இதில் எதுவும் இல்லைன்னா நீங்கள் லாஸ்ட்ல இருக்கிறது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேற ஏதாவது விண்டோஸ் இருக்கு அப்படின்னா நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மோஸ்ட்லி எல்லாத்துக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் தான் இருக்கும். ஸோ விண்டோஸ் 32 பிட்னா அது 64க்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் ஓஎஸ் தான். அடுத்தது உங்களோட ப்ரிஃபர்ட் லாங்குவேஜ், அது இங்கிலீஷ் தான். ஸோ இதில் வந்து ரீசெண்டாக லேட்டஸ்ட்டாக வந்த வேர்ஷன் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது தான் 4.1.14. அதை கொடுத்துட்டு நீங்கள் Download ஃபுல் இன்ஸ்டாலேஷன் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட Download ஸ்டார்ட் ஆகும். இந்த இடத்துல பாருங்க, இந்த செகண்ட்ஸ் ஓடும். அந்த செகண்ட்ஸ் முடிஞ்சோடனே உங்களோட Download வந்து உங்களுக்கு மேலே ஸ்டார்ட் ஆகும். சம்டைம்ஸ் உங்களுக்கு எனக்கு டிஃபால்ட்டாக வந்து நான் டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டரில் எனக்கு சேவ் ஆகிடும். உங்களுக்கு ஏதாவது லொக்கேஷன் கேட்கும். அப்போ எந்த லொக்கேஷனில் சேவ் ஆகும்னு கொடுத்தீங்கன்னா அந்த லொக்கேஷன்ல அது சேவ் ஆகும். ஃபர்ஸ்ட் Download ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா Download ஆயிடுச்சு. ஸோ Download கம்ப்ளீட்னு வரும். அது வந்து எங்க சேவ் ஆயிருக்கு அப்படின்னு நீங்க தேடலாம் வேண்டாம். அதுலயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டர் மாதிரி ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அது எந்த இடத்துல சேவ் ஆயிருக்கோ அந்த இடத்துல உங்களுக்கு டைரக்டா போயிடும். இப்போ எங்க அதை நான் கிளிக் பண்ணோன்னே எனக்கு எங்க சேவ் ஆயிருக்கோ அங்க வந்துருச்சு. ஸோ இதான் இன்ஸ்டாலேஷன் ஃபைல். இதை டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் பண்றதுக்கானது விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ இதுல வந்து நீங்க வந்து ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுங்க. Thank you for downloading காட்டும். நெக்ஸ்ட் கொடுத்தோடனே எந்த இடத்துல சேவ் பண்ணணும் லொக்கேஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பை டிஃபால்ட்டா சி கார்னர்ல இருக்கட்டும். அப்புறம் நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இன்ஸ்டாலேஷனுக்கு அதுவே உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துட்டே போகலாம். ஸோ வேறு எதுவும் நீங்கள் சேஞ்சஸ் இதில் பண்ண வேண்டாம். அடுத்து நெக்ஸ்ட் கொடுங்க. யூசர் நேம் கேட்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் கொடுங்க. இதில் டிப்பிக்கல் தான் செலக்ட் ஆயிருக்கும், அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் கொடுங்க. டெஸ்க்டாப்பில் ஐக்கான் வேணும்னா இதை செக் பாக்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அப்படியே இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். சிஸ்டமில் ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். உங்களோட ரேம் ஸ்பீடு பொறுத்து, உங்கள் சிஸ்டமோட ரேம் ஸ்பீடு என்ன அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு வந்து டைம் வந்து உங்களுக்கு சம்டைம்ஸ் அதிகமாகும், இல்லை சம்டைம்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். ஒன்ஸ் இன்ஸ்டால் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து ஃபினிஷின் வரும்.
இந்த எரர் எனக்கு வந்திருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கூகுள் குரோம் ஓப்பனில் இருக்கு. ஸோ சம்டைம்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறப்ப கூகுள் குரோம் இல்லை ஏதாவது ஓப்பனில் இருந்ததுன்னா இந்த மாதிரி மெசேஜ் வரும். அதை நான் க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த கூகுள் குரோமை வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிட்டு நான் அகைன் ரீட்ரை கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு அந்த ப்ராசஸ் கண்டினியூ ஆகும். இப்போ பாருங்க, நான் க்ளோஸ் பண்ணிட்டு ரீட்ரை கொடுக்குறேன், கண்டினியூ ஆகும். இது ஒரு சின்ன எரர் தான். ஸோ இது இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி கூகுள் குரோம்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா இந்த எரர் உங்களுக்கு வராது. இன்ஸ்டால் ஆகட்டும். பாருங்க, இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ கம்ப்ளீட் ஆனோடனே நீங்கள் இன்னும் பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்காக ஃபினிஷ் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் சிஸ்டம்ல வந்து இன்ஸ்டால் ஆகிடும். இப்போ வந்து நீங்கள் ஸ்டார்ட்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆஃபீஸ் அப்படிங்கிற ஐக்கான் இருக்கும், விண்டோஸ் ஐக்கான் இருக்கு இல்லைங்களா? அதை கிளிக் பண்ணீங்கன்னா டெஸ்க்டாப்லேயும் ஒரு ஃபோல்டர் உங்களுக்கு கண்டிப்பாக கிரியேட் ஆயிருக்கும். ஸோ இதில் நீங்கள் இந்த ஓப்பன் ஆஃபீஸ் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆஃபீஸ் உங்கள் சிஸ்டமில் வந்து இன்ஸ்டால் ஆயிரும். ஸோ இதில் நீங்கள் வேர்டோ, எக்ஸலோ, பவர் பாயிண்ட்டோ, ஸோ இதில் வந்து அதாவது டெக்ஸ்ட் டாக்குமெண்ட், ஸ்ப்ரெட்ஷீட்டு, ப்ரெசன்டேஷன் இதில் எது வேணுமோ நீங்கள் கிளிக் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருக்குது உங்களுக்கு, ஏதாவது வேறு ஏதாவது இன்ஸ்டால் பண்ணுறப்ப இஷ்யூஸ் வந்ததுன்னா கீழே கமெண்ட்ல கொடுங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறோம். ஆஃபீஸ் தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது சின்ன சின்ன சாஃப்ட்வேர் இல்லை உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், டவுன்லோட் பண்ணணும், இல்லை அது எப்படி ஒர்க் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட்ல போடுங்க. ஸோ அது விஷயமா நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஸோ நீங்களும் வந்து பார்த்துட்டு நீங்கள் அதை வச்சு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லை இதுலேயே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது அப்பார்ட் ஃப்ரம் that ஏதாவது டவுட் இருக்குனாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். Thank you.